எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
மலர்விழி, எங்க போற? அதான் அழுதுகிட்டே போற.
எனக்கு வயிறு வலிக்குது.
வயிறு வலிக்குதுன்னா you mean delivery pain?
அது அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில இருந்தே லேசு லேசா வலிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ மூணாவது தடவை வலி வந்துருச்சு. அதான் அப்படி வலி வந்ததுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் வந்துடணும்னு சொல்லி டாக்டர் மேம் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதான் இப்போ போய்கிட்டு இருக்கேன்.
உன் கூட ஆ, அந்த கருப்பசாமி எங்க?
என் மாமாவுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்குல்ல, நான் சொன்னா மாமா அப்படியே தூக்கி போட்டு வந்துடும், பிறகு அரியர் வந்துரும்ல, அதான் நானா போறேன்.
நீயா போறியா? டெலிவரி பெயினோட நீ எப்படி போவ? வா, என்னோட கார்ல வா, நான் கொண்டு போய் விடுறேன்.
ஆஹா, நான் வரல. நான் எங்க தெருவில் இருக்கிற ஆட்டோக்கார அண்ணனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவங்க வந்துகிட்டு இருக்காங்க, இப்போ வந்துருவாங்க, நான் ஆட்டோல போறேன்.
இல்ல மலர்விழி, லேட் ஆகுது பாரு, உனக்கு வலி வேற வந்துருச்சு, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடும் அப்புறம். நீ என் கார்ல ஏறு, நான் உன்னை கொண்டு போய் விடுறேன் பத்திரமா. எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லு.
ஓஹோ, இல்லை நான் வரமாட்டேன், நான் ஆட்டோல தான் போவேன்.
ப்ராப்ளத்தை நீயே கிரியேட் பண்ணாத மலர்விழி. டெலிவரி பெயின் வந்துட்டா இப்படிலாம் நின்னுகிட்டே இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் வா, கார்ல ஏறு.
ஆஹா, யார் கூடயும் கார்ல எல்லாம் போக கூடாதுன்னு மாமா சொல்லியிருக்கு, நான் வரல. இப்போ ஆட்டோ வந்துடும், வந்துகிட்டே இருக்காங்க அந்த அண்ணன், உடனே கிளம்பிட்டாங்க, எனக்கு ஃபோன்ல சொன்னாங்க.
சரி, அப்படியே இருந்தாலும் தனியா எப்படி போவ?
அதான் ஆட்டோக்கார அண்ணன் இருப்பாங்கல்ல, நான் போயிடுவேன். நான் எங்க பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவங்க வந்துருவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நான் போய்க்கிடுவேன், நீங்க உங்க வேலையை பாருங்க. மலர் பாப்பா, டேய் அண்ணே வந்துட்டேன்டா, இங்க பாரு. இரு இரு, அண்ணே ஆட்டோவை பக்கத்துல கொண்டு வரேன். என்ன இங்க இருக்கேன், இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏறுடா தாயி, ஏறு ஏறு, ஆட்டோல ஏறு, போவோம் சீக்கிரம். என்ன ஹாஸ்பிட்டல்ல கூட்டமே இல்லை, யாருமே இல்லை. நம்ம இங்க செக்கப்புக்கு வரும்போது இங்க எவ்வளவு பேர் உட்காந்துருப்பாங்க. சரி, நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோமே, எங்க காணும் டாக்டர் அம்மாவை? ஏக்கா, டாக்டர் மேம் இருக்காங்களா? நீ மலர்விழியாமா? ஆ ஆமாக்கா. வா, உனக்கு தான் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வா சீக்கிரம் வா, டாக்டர் மேம் உள்ள இருக்காங்க, வா. ம். வலி எப்பமா வந்தது? காலையில நான் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு தடவை வந்தது, அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு தடவை வந்தது, அப்புறம் இப்போ ஒரு தடவை வந்தது, அதான் ஓடியாந்துட்டேன். அப்படின்னா கண்டிப்பா டெலிவரி பெயின் தான். சரி உள்ள போமா, உள்ள போ, டாக்டர் மேம் உள்ளதா இருக்காங்க, போ. மலர் வாமா. மேடம், வலி மூணு தடவை வந்ததுன்னு ஃபோனில் சொன்னீங்கம்மா, இப்போ வலிக்குதா? நான் ஆட்டோவில் வரும்போது விட்டு விட்டு வலிச்சுக்கிட்டே இருந்தது. நர்ஸ், நீங்கள் போய் எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க. Okay ma'am.
சீரக தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொன்னீங்க, குடிக்கிறியாம்மா?
இப்போ வரைக்கும் குடிச்சுக்கிட்டே தான் வந்தேன், அப்படியே வலி நிற்கலை.
ஓகே, உன் ஹஸ்பண்ட் எங்கம்மா?
மாமாவுக்கு இப்போ எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு, மாமா பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதான் நான் மேம் கிட்ட சொல்லிட்டு மாமா பரீட்சை எழுதி முடிச்சதும் சொல்லிருங்க இங்கே வர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி கிளம்பி வந்துட்டேன்.
வெரி குட் வெரி குட்மா, வெரி குட். மலர் பிள்ளை,
பாட்டி வந்துட்டீங்களா?
தாயி வலி வந்துருச்சு, நீ அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கடா. டாக்டர் மேடம் என்ன பிள்ளை நிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க? பிரசவ வலி வந்துருச்சுமா, அதுக்காக ரொம்ப சீரியஸான கண்டிஷன்லாம் இல்லை. அப்படி இருந்தானே நிற்க முடியுமா முதல்ல? பாவம் இந்த பொண்ணு அங்கேருந்து தனியாக வந்திருக்கு, அழுதுகிட்டே வேற இருக்கே. சரி கொஞ்சம் டென்ஷனை குறைக்கலாமேன்னு சொல்லி சும்மா பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா. அப்படியா? இன்னைக்கு தான் மேடம் காலையிலேயே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த வாரத்தில் வலி வந்துடும், போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். இந்த பிள்ளைங்க ரெண்டும் காலேஜுக்கு போனதும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் இன்னைக்கு என்னமோ ரெடியாக தான் இருந்தேன். இந்த பிள்ளை போன் போட்டதும் அப்படியே வீட்டை போட்டுட்டு இவங்க வீட்டு கதவை திறந்து இந்த கட்டப்பை எடுத்துட்டு ஓடியாரேன். சரிங்கம்மா சரிங்கம்மா, நீங்களும் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்க. நீங்கள் பதட்டப்பட்டீங்கன்னா இந்த பொண்ணும் பதட்டமாயிரும். மலரு மலரு அழுகக்கூடாது. என்னையா பாட்டி வந்துட்டேன்ல. ரொம்ப வலிக்குதாடா?
லேசு லேசா வலிக்குது.
மலர் இங்கே பாரும்மா, அழக்கூடாது. கொஞ்சம் அந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து கொடுமா. உங்கள் காலேஜ் இங்கேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா? அங்கேருந்து ஆட்டோவில் வந்திருக்க. பாசிபிள் தான். இப்போது மலர் நீ ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து கொடுறா.
ம்
அப்போது குழந்தை கொஞ்சம் லைட்டாக இறங்கி வரும். அப்போ உனக்கு ரொம்ப வலி எடுக்கும். உடனே என்கிட்ட சொல்லு, நான் இங்கேயே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். நீ ஃபோன் பண்ணேன்னு சொல்லி தான் இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பியே வந்திருக்கேன். இல்லாட்டி ஈவினிங் நான் விசிட்டிங் டைமுக்கு தான் வர்றது, உனக்காக தான் வந்திருக்கேன். நீ கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து கொடுமா.
ஆ சரிங்க மேடம்.
பாட்டியம்மா கொஞ்சம் பிள்ளைய பார்த்துக்கோங்க, நான் இங்கே ரூமுக்குள்ளே தான் இருக்கேன், எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பிரசவத்துக்கு. சரியா? வலி வந்த உடனே கூப்பிடுங்க. ஆ சரிங்கம்மா. கண்ணு ரொம்ப வலிக்குதாடா? பேக் அந்த பக்கமாக ஓரமாக வை, பாட்டி பார்த்துக்கிறேன். நீ டாக்டர்மா சொன்ன மாதிரி மெல்ல மெல்ல நடந்து கொடு.
ம்
எதுக்குடா தாய் அழுற? அழக்கூடாது. ரொம்ப வலிக்குதா?
லேசு லேசாக குத்தி குத்தி வலிச்சுக்கிட்டே இருக்கு பாட்டி, விட்டு விட்டு வருது. மாமா மாமாவை விட்டுட்டு வந்துட்டேன், மாமாவுக்கு சொல்லலை.
மலர்கண்ணு நீ அழக்கூடாதுன்னு, பிள்ளை அங்கே ஒரு நிமிஷம் தங்காது. பரிச்சை எழுதி முடிச்சாச்சுன்னா உடனே ஓடியாந்துரும். சரியா? எப்பவும் உன்னை கைக்குள்ளேயே வச்சிருக்குமே அந்த பிள்ளை. இப்போ உனக்கு வலி வர்ற நேரம் பார்த்து அந்த பிள்ளை பரிச்சை எழுதிக்கிட்டு இருக்கு. சரி சரி, அதை நினைச்சு நீ அழுகக்கூடாது. பரிச்சை எழுதி முடிச்ச உடனே ஓடியாந்துரும். சரியா?
ம்
சரி பேசிக்கிட்டே இருக்க வேண்டாம், நீ பேக்க வச்சுட்டு கொஞ்சம் நடந்து கொடுறா தங்கம். வா, அப்படியே மெல்ல நட, மெல்ல மெல்ல. பிள்ளை கெட்டிக்கார பிள்ளையா போயிட்டா இப்ப.
நானா பாட்டி?
நீ தாண்டா ராசத்தி, நீதான். பாரு வலி வந்துருச்சுன்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாம அப்படி செஞ்சா உன் புருஷனுக்கு படிப்பு போயிருமேன்னு எப்படி சமயோசிதமா யோசிச்சிருக்கா என் பிள்ளை.
ஆமாவா பாட்டி?
ஆமா, நீ கெட்டிக்கார பிள்ளையில போன கையில வச்சுக்கிட்டு ஆட்டோக்கார அண்ணனுக்கு கூப்பிட்டு இங்க வாங்க நான் காலேஜில் இருக்கேன் எனக்கு வலி வந்துருச்சுன்னு சொல்லி அந்த அண்ணன் உடனே கிளம்பி வந்துட்டாங்களே. நட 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 நடந்துக்கிட்டே பேசுவோம்.
நான் ஆட்டோக்கார அண்ணனுக்கு ஃபோன் போட்டு நான் காலேஜில் இருக்கேன், எனக்கு வலிக்குது, வலி வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், உடனே வாங்கன்னு சொல்லி ஃபோன் போட்டேனா?
ஆ
பேசி முடிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு ஃபோன் போட்டேனா, பாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் எனக்கு வலிக்குதுன்னு.
ஆ
உங்களுக்கு ஃபோன் போட்டுட்டு அப்படியே அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிற இன்னொரு ஆட்டோக்கார அண்ணனுக்கு ஃபோன் போட்டு எங்கள் வீட்டுக்கு போங்க, பாட்டி ரெடியாக இருப்பாங்க, அவங்கள கூட்டிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டேன்.
அதான் கெட்டிக்கார பிள்ளையா போயிட்டாளே எங்க மான பிள்ளை.
அதனால தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுமே நீங்களும் வந்துட்டீங்க பாட்டி.
ஆமா பத்தியா?
அதுக்கு முன்னாடி நான் யாருக்கு ஃபோன் போட்டேன்னு சொல்லுங்க பாப்போம்.
யாருக்கு போன் போட்டா அந்த பிள்ளை தெரியாதே எனக்கு.
ஆட்டோக்கார அண்ணனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் வாங்கன்னு சொல்லி ஃபோன் போட்டு அடுத்த நிமிஷமே டாக்டர் மேடத்துக்கு கூப்பிட்டுட்டேன். டாக்டர் மேடம் எப்போனாலும் கூப்பிடணும்னு சொல்லியிருந்தாங்களா, அவங்க அப்பதான் ஜிஹெச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். நான் கால் பண்ணோன்னே அப்படியே கிளம்பி வந்துட்டாங்க.
ஆமாத்தே ஆமாத்தே, உன்னை மாதிரியே உன் பிள்ளையும் கெட்டிக்கார பிள்ளைய பறக்க போகுது பாரு.
நானும் கெட்டிக்கார பிள்ளையா பாட்டி?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்? உன் மாமன் சொல்ற மாதிரி நீ கெட்டிக்கார பிள்ளைதே. பாத்தியா இப்படி ஒரு சூழ்நிலையில எத்தனை பேருக்கு தெளிவா போன் போட்டிருக்க.
என் கருப்பை மாமா மட்டும்தான் பாட்டி என்னை கெட்டிக்கார பிள்ளைன்னு சொல்லும். மற்ற எல்லாருமே என்னை லூசு லூசுன்னே சொல்லுவாங்க. இப்போ நீங்களும் என்னை கெட்டிக்கார பிள்ளைன்னு சொல்றீங்க.
நீ கெட்டிக்கார பிள்ளை தான், கெட்டிக்கார பிள்ளை தான். சரி சரி, நட நட மெல்ல நட.
ம். கருப்பா
மலரே மலரே, என்னடா?
பாட்டி ரொம்ப வலிக்குது பாட்டி, ரொம்ப வலிக்குது.
சரி சரி, வா வா உள்ள போவோம். Madam madam, doctor madam, டாக்டர்மா,
nurse
சீக்கிரமா நர்ஸ் மாலதியை கூட்டிட்டு லேபர் வார்டுக்கு வாங்க.
மேம் முடிச்சிட்டேன்.
ஆ முடிச்சிட்டியாப்பா? பேப்பர் கட்டிடு. அப்புறம் அது மலர் வெளியே இருக்கல்ல?
ஆ ஆமாம் மேம்.
அவளுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வலி வந்துருச்சுப்பா.
என்னது? என்ன மேம் சொல்றீங்க?
ஆமாப்பா, நீ எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவரில் அவளுக்கு வலி வந்துருச்சு. சொன்னா நீ எக்ஸாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அவ கூட வந்துருவேன்னு உங்ககிட்ட சொல்ல வேண்டாம், எக்ஸாம் முடிஞ்சதும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாப்பா.
எங்க மேம் கிளம்பியாச்சுன்னா எங்க?
அதான்ப்பா, இரு இரு, அதை தான் சொல்கிறேன், பதட்டப்படாம காலு. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் மேம், என் மாமாவுக்கு எந்த ஹாஸ்பிட்டல்னு தெரியும், நீங்கள் எங்கள் மாமா எக்ஸாம் எழுதி முடிச்சதும் சொல்லுங்கள், அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாப்பா. நீ சீக்கிரமா போ, பேப்பரை கொண்டா.
மேம், நானும் முடிச்சிட்டேன்.
ஆ கொண்டாப்பா.
மேம், நானும் முடிச்சிட்டேன்.
ஆ கொடுப்பா. மலர்விழி, இவ்வளவு நேரம் நல்ல பிள்ளையா இருந்தீங்கம்மா, இப்போ அடம் பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. நீங்கள் கொஞ்சமாக புஷ் பண்ணி கொடுத்தா தான் பிள்ளை வெளியே வரும்.
என் மாமா இன்னும் வரல.
வந்துருவாங்கம்மா. இங்கே பாருங்க, நீங்கள் தான் அவங்க எக்ஸாம் எழுதணும்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்கீங்க. இப்போ இங்கே வந்து இப்படி பிடிவாதம் பிடிச்சா எப்படி? லேபர் வார்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா டாக்டர் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். கொஞ்சம் புஷ் பண்ணி கோஆப்ரேட் பண்ணுமா. இப்போ நீ லேட் ஆக்க ஆக்க உனக்கும் ஆபத்து, குழந்தைக்கும் ஆபத்து. மலரு மலரு, டாக்டர் அம்மா சொல்கிறத கொஞ்சம் கேளுடா தாயி. இவ்வளோ நேரம் நல்ல சமத்து பிள்ளையா இருந்தேல, இப்போ அடம் பிடிக்க கூடாதுடா.
பாட்டி எனக்கு வலிக்குது பாட்டி ரொம்ப. என் மாமாவை இன்னும் காணும் பாட்டி.
நீ சொல்லியிருந்தா தானம்மா தம்பிக்கு தெரியும். பரீட்சை எழுதி முடிக்க தட்டிக்கு சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கையம்மா, அப்புறம் எப்படி சொல்லுவாங்க? பாரு, உன் மாமே நல்லா இருக்கணும், பரீட்சை எழுதணும்னு நினைச்ச நீ பிள்ளைய நல்லா பெற்று கொடுக்கணும்னு நினைக்கணும். நீ அவனுக்கு ரொம்ப முக்கியம் இல்லடா. பாரு, டாக்டர் அம்மா சொல்றதை கேட்டா எனக்கே பயமா இருக்கு. பாருமா, கொஞ்சம் முக்கிய முக்கிய பிள்ளைய பெற்று எடுத்துரு.
அங்க விட்டுட்டு வந்துட்டேன் பாட்டி மாமாவை. இங்க வந்த உடனே பயமா இருக்கு மாமா. பாட்டி போன் போடுங்க பாட்டி, என் பேக்ல போன் இருக்கு. எந்த நம்பருக்கு போன் போடுறது பாட்டி? எங்க முத்து அங்கதான் இருப்பான், அவன் நம்பருக்கு போன் பண்ணி சொல்லுங்க பாட்டி. அவனுமே போனை சைலண்ட்ல போட்டிருப்பானே, இல்லைன்னா ஆஃப் பண்ணி இருப்பானே பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கோம்னு. இப்ப நான் என்ன செய்வேன்? மாமா.
மலர்விழி மலர்விழி, இங்க பாருமா, நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு.
வலிக்குது மேடம்.
இங்க பாருமா, தலை லேசாக வெளியே தெரியுது. நீ ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் புஷ் பண்ணி கொடுத்தேன்னா போதும், பிள்ளைய வெளியே எடுத்துருவேன். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுமா. இங்கே பாருமா, நீ அழறதை பார்த்தா பிள்ளை வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் மலர், கொஞ்சம் புஷ் பண்ணி கொடு. அப்புறம் உன் ஹஸ்பண்ட் வந்தால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுமா. பாட்டிமா, நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க பாட்டிமா. முடிஞ்சா அந்த பொண்ணோட ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக தகவல் சொல்கிறதுக்கு பாருங்க. நான் யாருக்குன்னு ஃபோன் போடுவேன், எனக்கு ஒன்றும் தெரியலையே. இவங்க வீட்டில் இருந்து யாரையாவது வர சொல்லுங்கம்மா, இல்லாட்டி அவங்க நம்பர் ஒன்றும் எனக்கு தெரியாதம்மா. சரி, நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் பேசிக்கிறேன். ஆ சரி, பிள்ளை பத்திரம் டாக்டர்மா. அந்த பையன் வந்து கேட்ட பிறகு பதில் சொல்ல முடியாது என்னையால். எங்களுக்கும் அதே நிலைமை தாம்மா. நாங்கள் ரெண்டு பேரையும் காப்பாற்றுறதுக்கு தான் போராடுவோம். நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க ப்ளீஸ். அந்த தம்பி வந்தால் உள்ளே வர சொல்லலாமா? ஆ பெட்டர், வந்தால் உடனே வர சொல்லுங்க. இங்கே பாரு மலர், இப்போ நீ பிடிவாதம் பிடிச்சி ஏதாவது ஆயிடுச்சுன்னா உன் ஹஸ்பண்ட் வந்து கேட்டால் எங்களால் எந்த பதிலும் சொல்ல முடியாது. அப்புறம் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுமா ப்ளீஸ், சொல்கிறத கேளு.
ஐயோ, இவன் வர்றதை கூட பார்க்காம நின்றுட்டு இருந்திருக்கோம். மனு,
எப்பா வந்துட்டியாப்பா? பாத்துக்கப்பா, நான் வெளியே நிற்கிறேன், போய் சாமியை கும்பிட்டு வரேன்.
மனு என்னடா என்னடா இப்படி பண்ணிட்ட?
மாமா மாமா நீ எக்ஸாம் நல்லா எழுதிட்டியா?
எனக்கு எக்ஸாம் ஆடா முக்கியம், இப்படி என்னை விட்டுட்டு வந்துட்ட பாத்தியா?
இங்க பாருங்க கருப்பசாமி, கொஞ்சம் கோஆபரேட் பண்ண சொல்லுங்க மலர்விழிய. ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் ஒரு தைரியத்தில் அங்கேருந்து உங்ககிட்ட சொல்லாமல் இந்த பொண்ணு தனியாக வந்துருச்சு. இங்கே லேபர் வார்டுக்குள்ளே வந்து எனக்கு கொஞ்சம் கூட கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது இந்த பொண்ணு. பிள்ளை தலை வேற லேசாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் புஷ் பண்ணி கொடுத்தா தான் பிள்ளைய வெளியே எடுக்க முடியும், இல்லாட்டி ப்ராப்ளம் ஆகிடும். ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு இந்த பொண்ணை கொஞ்சம் அரட்டி சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குது, ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுமோன்னு. நல்ல வேளை நீங்கள் வந்தீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
மனு என்னடா நீ சமத்த பிள்ளையில கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி கொடுமா, இப்படியெல்லாம் செய்யலாமா? ம், என் தங்கம் இல்ல, என் செல்லம் இல்ல, கொஞ்சம் புஷ் பண்ணி கொடுடா.
நான் உன்னைய பார்க்கறதுக்கு தான் மாமா இருந்தேன். பிள்ளைய பெத்தன்னா நான் செத்து போயிடுவேனா?
டேய், அப்படின்னா என்னை விட்டுட்டு நீ போயிடுவியா? இல்ல நான் தான் போக விடுவேனா? இங்க பாரு, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, என் தங்கம் இல்ல, சரியா? இங்க பாரு, உன் மாமாவும் பக்கத்துலயே இருக்கேன், கொஞ்சம் புஷ் பண்ணி கொடுடா. டாக்டர் மேடம் அவ்வளோ சொல்றாங்கல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் புஷ் பண்ணி கொடுக்கணும். என்னப்பா, நான் பக்கத்துலயே இருப்பேன். ம், சரியாடா?
ம் ம் நீ வந்துட்டேல, நான் என்ன உன்னைய பார்த்துட்டேன்.
ஆமா, நான் வந்துட்டேன், உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், அவ்வளவுதான். சரியா? கொஞ்சம் கொஞ்சம்டா, கொஞ்சம். மேம்
ஆ ஓகே. நர்ஸ் கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க.
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாதுடா பிள்ளை, ஒன்றும் ஆகாது, சரியா? கொஞ்சம் புஷ் பண்ணு, கொஞ்சம் புஷ் பண்ணு.
மலர்விழி அடி வைத்த எக்கி எக்கி பார்த்து பார்த்து புஷ் பண்ணுங்கம்மா.
மேம் சொல்ற மாதிரி செய்டா தங்கம், ப்ளீஸ். என் கண்ணுல, என் கண்ணுல, அவ்வளோதான் அவ்வளோதான், கொஞ்சம் நேரம் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா, அப்படித்தாண்டா அப்படித்தாண்டா, கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ்டா, கொஞ்சம்.
மலர் அப்படித்தாம்மா, அப்படித்தான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ளீஸ்மா. கடவுளே, மலர் பிள்ளைக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும். அந்த பிள்ளை நல்லபடியாக பிள்ளைய பற்றி எந்திரிக்கணும். தாயும் செய்யும் நல்லபடியாக இருக்கணும் கடவுளே. முருகா, நீ தான் பிள்ளைக்கு துணையாக இருந்து நல்லபடியாக எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும். எந்த பிரச்சனையும் எந்த சிக்கலும் வராமல் இதை நடத்தி கொடுத்துருங்க ஐயா. பாவம் ரெண்டு பேருமே சின்ன பிள்ளைங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையால் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதையெல்லாம் பெருசுப்படுத்தாமல் இந்த பிள்ளைகளை நல்ல வழி காட்டி நல்லபடியாக பழைக்க வைங்க ஐயா. அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றாச்சுன்னா இந்த பையன் உயிரோடையே இருக்க மாட்டான். முருகா, ரெண்டு பேருக்கும் நீங்கள் தான் துணையாக இருந்து பாதுகாக்கணும். மாமா மாமா என் கையை பிடிச்சுக்கோ மாமா.
அப்படித்தாண்டா, அப்படித்தான் அப்படித்தான். இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம், ரெண்டே நிமிஷம்டா, கொஞ்சம் பொறுத்துக்கோடா.
வலிக்குது மாமா.
நர்சம்மா, என்ன பிள்ளை பிறந்திருக்கு? பொம்பளை பிள்ளை பாட்டி. மகாலட்சுமியே வந்து பிறந்துட்டாளா? சரிம்மா, இந்த பிள்ளை எப்படிம்மா இருக்கு? ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க பாட்டி. பிள்ளைய குளிக்க எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. முருகா, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களாம். ரொம்ப நன்றிப்பா. பிள்ளைக்கு முப்பது கழிஞ்சதும் முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிடணும். முருகா. ஆமா, இப்போ இந்த பிள்ளைக்கு வீட்டுக்கு தகவல் சொல்லணுமா? அது அது எதனால தம்பி வந்து பார்த்துக்கிடட்டும். பிள்ளை உள்ளதானே இருக்கான். வரட்டும் வரட்டும். சார், நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க சார், ப்ளீஸ். இவங்களுக்கு மயக்கம் தெளியறதுக்கு இன்னும் ஒன் ஹவர் ஆகும் சார். பேபியை க்ளீன் பண்ண எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. பார்த்துட்டு திரும்ப நர்ஸ் கிட்ட கொடுத்துருங்க.
ஆ okay ma'am.
அப்புறம் நாங்கள் பேபி வெயிட் செக் பண்ணிவிட்டு ஃபர்தர் ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப உங்கள் கையில் பேபியை கொடுத்துருவோம். சரிங்களா?
Okay ma'am.
சரிங்க சார், கொஞ்சம் வெளியே இருங்க ப்ளீஸ்.
ஆ ஓகே.
கண்ணு, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
ஆ ஆமாம் பாட்டி.
மலர் பிள்ளை நல்லா இருக்கான்னு சொன்னாங்க. என்ன செய்யறா?
மானு கொஞ்சம் மயக்கத்தில் இருக்கு பாட்டி. குட்டி பிள்ளைய குளிப்பாட்ட எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆ சரி சரி, குளிப்பாட்டி நம்ம கையில் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆமாம் பாட்டி, அவங்க கொண்டு வந்து கொடுத்ததும் நம்ம பார்த்துட்டு திரும்ப அவங்க கிட்ட கொடுக்கணுமா? அப்புறம் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கும் பாட்டி, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்.
எங்கய்யா வீட்டுக்கு தகவல் சொல்ல போறியோ?
இல்லை பாட்டி, ரொம்ப நாளாக ஒரு வேலையை பெண்டிங்கில் வச்சிருக்கேன். அதை போய் முடிச்சுட்டு வந்துடுறேன் பாட்டி.
ஆ சரியா கண்ணு, போ, சீக்கிரமா வந்துரு.
என் மானு கண்ணு முழிக்கிறதுக்குள்ளே வந்துடுவேன் பாட்டி.
வீட்டுக்கு தகவல் சொல்லுமா சொல்லாதா இந்த பிள்ளை? என்னது முக்கியமான வேலை பெண்டிங்கில் வச்சிருக்கு?
ஆமா.